மதுரை மாநகர் கே கே நகர் விநாயகர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் திவ்யா. இவர் ஸ்ரீ கிண்டர் கார்டன் என்ற மழலையர் பள்ளிகளை கே கே நகர் மற்றும் சின்ன சொக்கிக்குளம் ஆகிய பகுதிகளில் சில ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். இவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பள்ளி தொடர்பாக, குழந்தைகள் வளர்ப்பு, குழந்தைகள் பராமரிப்பு தொடர்பாக பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமானவர் என்பதால் திவ்யாவின் மழலையர் பள்ளியில் பிள்ளைகளை சேர்த்தால் நன்கு திறமையாக படிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் ஸ்ரீ கிண்டர் கார்டன் பள்ளியில் பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை சேர்த்திருக்கிறார்கள். மதுரை மாநகர் உத்தங்குடி பகுதியைச் சேர்ந்த கல்லூரி பேராசிரியர் அமுதன் சிவ ஆனந்தி தம்பதியரின் இளைய மகள் நான்கு வயதுடைய ஆருத்ரா இந்த பள்ளியில் கடந்த ஒரு வருடமாக படித்து வந்தார். இந்த நிலையில் கோடைகால சிறப்பு முகாமில் கலந்து கொள்ள பள்ளி நிர்வாகம் அறிவுறுத்திய நிலையில் பள்ளிக்கு அழைத்து வந்து விட்டுச் சென்றதாக கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை காலை கோடைகால சிறப்பு முகாமில் பங்கேற்ற சிறுமி ஆருத்ரா மாயமான நிலையில் ஆசிரியைகள் பள்ளி முழுவதும் தேடி உள்ளனர். சிறுமி கிடைக்கவில்லை. சிறுமி ஆருத்ராவை காணாமல் தவித்து போன ஆசிரியர்கள் பள்ளிக்கு பின்புறம் திறந்து கிடந்த தண்ணீர் தொட்டியில் பார்த்தபோது உள்ளே மிதந்தபடி சிறுமி கிடப்பதைக் கண்டு கூச்சலிட்டனர். அந்த வழியாக சென்ற மருந்து விற்பனை பிரதிநிதிகள் மூன்று பேர் உதவியுடன் குழந்தை ஆருத்ராவை மூர்ச்சையான நிலையில் மீட்டிருக்கிறார்கள். அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்ற போது சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். குழந்தை ஆருத்ரா உயிரிழந்ததை பெற்றோருக்கு தெரிவித்த நிலையில் மருத்துவமனைக்கு வந்த ஆருத்ராவின் தாயார் மயங்கி விழுந்த நிலையில் அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அண்ணாநகர் காவல்துறையினர் விபத்து நடைபெற்ற பள்ளி வளாக பகுதிக்கு சென்று பள்ளி நிர்வாகத்தினரிடம் விசாரணை நடத்தினர். குழந்தைகள் ஓடி விளையாடும் பகுதியில் தண்ணீர் தொட்டியை திறந்து வைத்து அலட்சியமாக செயல்பட்டதாக ஸ்ரீ கிண்டர் கார்டன் பள்ளி தாளாளர், குழந்தைகளை கவனிக்காமல் அலட்சியமாக இருந்த ஆசிரியைகள் மற்றும் பணியாளர்கள் மீது அண்ணாநகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். கோட்டாட்சியர் ஷாலினியின் விசாரணையில் சிறுமி காணாமல் போய் இருபது நிமிடங்கள் கழித்துத்தான் ஆசிரியைகள் தேட ஆரம்பித்தது தெரிய வந்தது. இதனால் அலட்சியமாக செயல்பட்டதாக பள்ளியின் தாளாளர் திவ்யா, ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களான மேனகா, ஐஸ்வர்யா, ஜெயப்பிரியா, சத்யபவானி, சித்ரா, சரிதா ஆகிய ஏழு பேரையும் அண்ணாநகர் காவல்துறையினர் கைது செய்தனர்.
பள்ளி வளாகத்திற்கு சீல் வைக்கப்பட்டிருப்பதாக கோட்டாட்சியர் ஷாலினி தெரிவித்தார். மதுரை மாவட்டத்தில் உள்ள நூற்று இருபது மழலையர் பள்ளிகளில் உடனடியாக ஆய்வு மேற்கொள்ளப்படும் என மாவட்ட கல்வி அலுவலர் தெரிவித்தார். மேலும் எந்த ஒரு பள்ளியிலும் பள்ளி கல்வித்துறையின் அனுமதியின்றி கோடைக்கால சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்திருக்கிறார். தனது செல்ல மகளை பறிகொடுத்துவிட்டு அதிர்ச்சியில் நின்ற தந்தை பேராசிரியர் அமுதன் இப்படி நடக்கும் என நினைத்து கூட பார்க்கவில்லை என்று வேதனை தெரிவித்தார்.
தண்ணி தொட்டிக்குள்ள விழுந்து ரொம்ப நேரம் கழிச்சு தான் இங்கேயே கொண்டு வந்துருக்காங்க. பத்தொன்பது கிட்ட இங்கே கொண்டு வந்துருக்காங்க. இங்கேயே ஒரு ஒன் ஹவராக இறந்து தான் குழந்தைய இங்கே கொண்டு வந்துருக்கிறாங்க. என்ன ஸ்கூலில் இது பண்ணாங்க, என்ன நடந்தது என்னங்கிறது வந்துட்டு இனிமே தான் அது என்னங்கிறது தெரியும். சரிங்களா? அவ்வளோதான். இது இந்த இன்ஃபர்மேஷன் தான் எனக்கே இப்போ தெரிஞ்சது. இங்கே நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது குழந்தை வந்துட்டு குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. என் ஒய்ஃபுக்குமே வந்துட்டு குழந்தை இறந்து தான் ஹாஸ்பிட்டலுக்கே கொண்டு வந்துருக்குறாங்க.
பாலிமர் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் ராஜ்குமார்.